Hello friends, welcome to our channel Aari today. ஒரு beginner வந்து ஒரு seven to eight thousand ஒர்த்தில் ஒரு ப்ளவுஸை வந்து எப்படி ஈஸியாக பண்ணுறது அப்படிங்கிற tutorial வந்து இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் ஆன்லைன் ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸ் எடுத்துகிட்ருக்கோம். Four month duration course இப்போ த்ரிபிள் நைனுக்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற WhatsApp நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கவனிங்க. நம்ம போடுற இந்த மோட்டிஃபை வந்து எந்த இடத்துல போடணும், அதாவது ஸ்லீவில் எப்படி போடணும், பேக்கில் எப்படி போடணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கவனிங்க, நான் ஒரு ஸ்கொயர் ஷேப் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். நாலு எட்ஜஸ்மே உங்களுக்கு கரெக்டாக டூ இன்ச்சஸில் வந்து நான் மார்க் பண்ணி இந்த ஸ்கொயர் ஷேப் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம டைமண்ட் ஷேப்பில் வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். ஒவ்வொரு எட்ஜஸ்லேயும் ஒரு சின்ன புட்டா ஒர்க் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு பேர்ல் பீடு வச்சு செட் பண்ணிவிட்டு சுற்றி வந்து சுகர் பீடு வந்து போட்டுக்கிறேன். சுகர் பீட் கொடுக்கும்போது ஒவ்வொரு சுகர் பீடாக தான் கொடுக்கணும். ரெண்டு மூணு இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஷேப்ஸ் வரும்போது கம்பல்சரி ஒன்று தான் கொடுக்கணும். ஒரு லைனில் போடுறீங்க அப்படின்னா ஒரு டூ பீட் வந்து தாராளமாக கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு எண்ணாட் போட்டு கவர் பண்ணிடுறேன். அடுத்தது வந்து ஒரு ஃபோர் எம்எம் பீட், ஒரு சுகர் பீட், இந்த மாதிரி அல்டர்னேட்டிவாக மாற்றி மாற்றி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேக் செயின் போட்டுட்டு ஒரு சுகர் பீட், ஒரு மோத்தி பீட் கொடுத்து ரெண்டு ஸ்டிச் போடுறோம். மோத்தி பீடை கவர் பண்ணி ஒரு ஸ்டிச், பக்கத்துலேயே குட்டி லாக் ஸ்டிச், அகெயின் ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச் போட்டு சுகர் பீட் மோத்தி பீடை லோட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு ஃப்ளவர் டைப்பில் வந்து கொண்டு வர போகிறோம். த்ரெட் வந்து நார்மல் சீயிங் த்ரெட் எடுத்துக்கோங்க. Zari த்ரெட் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. நார்மல் சீயிங் சீயிங் த்ரெட் எடுத்திருக்கேன். நீடில் வந்து அயன் நீடில், ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி போடுங்க. இதே மாதிரி நம்ம ஆல்ரெடி ஒரு sequins with sugar bead use பண்ணி ஒரு ஃப்ளார் வந்து கொண்டு வந்தோம். நான் அந்த வீடியோவில் காட்டுறேன் இந்த வீடியோலையே. அது கூட நீங்கள் அந்த வீடியோவில் செக் பண்ணுங்கள். இன்னும் ஸ்லோவாக அதில் நல்லா சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போது ஒரு ரெண்டு லீஃப் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். அதில் வந்து பேஸில் வந்து ஒரு சர்தோசி கொடுத்துட்டு இந்த மாதிரி லீஃப் வந்து லோடு போடுறேன். பெண்ணால் ட்ரா பண்ணியிருக்கேன். சுற்றி வந்து ஜரி போடலை. நம்ம வந்து ஜரி வந்து இதுக்கு அவுட்லைன் வந்து கொடுக்க போகிறதில்ல. நம்ம ஆல்ரெடி எப்போவும் போட்ட லோட் ஸ்டிச் தான். ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச் போட்டு ஒரு சர்தோசி இன்செர்ட் பண்ணி அதுக்கப்புறமா சர்தோசி ஒட்டி ஒரு ஸ்டிச் போட்டு பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச். இந்த மாதிரி நம்ம ஒன் ஹாஃப் ஃபுல்லாக சர்தோசி முடிச்சுட்டு இன்னொரு ஹாஃபும் போட போகிறோம். பழைய வீடியோ செக் பண்ணுங்கள், இதுக்கு முந்தின வீடியோ செக் பண்ணுங்கள். நான் வந்து அந்த வீடியோவில் வந்து நான் கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லி கொடுத்துருப்பேன். ஆல்ரெடி சொல்லி கொடுத்த ஸ்டிச்சஸ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக வந்து காட்டுறேன். இந்த லீஃப்க்கு அப்படியே ஆப்போசிட்லையும் நான் இன்னொரு லீஃப் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். ரெண்டு லீஃபோட எட்ஜும் நேருக்கு நேர் சந்திக்கிற மாதிரி நான் லீஃப் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். ஓகேவா? இந்த மாதிரி போடணும். இப்போ இன்னொரு ஹாஃப் வந்து நம்ம ஃபில் பண்ணிடலாம். லீஃப் வந்து இன்னும் உங்களுக்கு எம்போஸ்ட்டாக தெரியணும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸ் சர்தோசி நம்ம பழைய வீடியோக்குள்ளே யூஸ் பண்ணோம்ல, அதுவே நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ லீஃப் வந்து இன்னும் நம் நல்ல எம்போஸ்ட்டாக தெரியும். இந்த மாதிரி ஒவ்வொரு சர்தோசியாக கொடுத்து ஃபில் பண்ணி நம்ம நல்லா எண்ணாட் போட்டு முடிச்சிடலாம். கடைசி சர்தோசி போடுறேன்.
இப்போ அடுத்த கார்னரில் அதே ஃப்ளார் டிசைன் வந்து போடுறேன். இந்த டிசைன் வந்து எந்த இடத்துல யூஸ் பண்ணலாம் அப்படின்னா எல்போ ஸ்லீவ் மார்க் பண்ணி அதில் வந்து செக்டு ஷேப் வந்து நம்ம ட்ரா பண்ணிவிட்டு ஒவ்வொரு செக்டுக்குள்ளேயும் இந்த மாதிரி ஃப்ளார் லீஃப் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வழக்கமாக நம்ம நிறைய செக்டு டிசைன் பார்த்துருப்போம். அது எல்லாமே செக் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா? அந்த பாக்ஸோட சைஸ் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக டூ இன்ச்சஸ் வரைக்கும் வைக்கணும். டூ இன்ச்சஸ் வைக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து எல்லா செக்குடும் ஈவனாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மோட்டிவ் பக்கத்தில் அந்த ரெண்டு லீஃபும் வந்து சந்திக்கிற இடம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நாலு கார்னர்லையும் அந்த மோட்டிஃப் வந்து முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். zardosi லோடு வந்து நம்ம போட்டிருக்கோம்ல, லீஃப் லோடு, அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்லையும் zardosi லோடு போட்டிருக்கேன். இன்னொரு பக்கம் நம்ம வந்து பீட் லோடு வந்து யூஸ் பண்ணுறோம். பீட்ஸில் லீஃப் ஸ்டிச் வந்து யூஸ் பண்ணுறோம். நீடில் சுகர் பீட்ஸ் வந்து நீங்கள் லோட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் பீடு கவுண்ட்டில் வந்து நம்ம அந்த லீஃப் ஸ்டிச் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லீஃப் வந்து ஃபினிஷிங் நல்லா நீட்டாக கிடைக்கும். ஃபைவ் பீட் கவுண்ட்டில் ஒன் ஹாஃப் ஃபுல்லாக முடிச்சிருங்க. சேம் அது போல் ஒன் ஹாஃப் முடிச்சுட்டு இன்னொரு ஹாஃபும் நம்ம ஃபில் பண்ணுறோம். இதே ப்ராசஸ் தான். அதாவது நம்ம வந்து ஆல்ரெடி சர்தோசியில் போட்டோம்ல, அதே மெத்தடில் தான் நம்ம வந்து zardosi லோட் பண்ண இடத்துல ஃபைவ் பீடு கவுண்ட்டில் இந்த லீஃப் வந்து ஃபில் பண்ணுறோம். ஓகேவா? உங்களுக்கு கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் வருது இல்லை இந்த பார்ட்டில் வந்து இது மட்டும் சொல்லித்தாங்க அப்படின்னா கேளுங்க, நான் உங்களுக்கு தனியாக எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து வீடியோ வந்து போடுறேன். இப்போ அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள லீஃபை வந்து ஃபில் பண்ணுறேன். இப்போ நம்ம முழுக்க முழுக்க கோல்டு ஒர்க்காக பண்ணுறோம்ல, gold sugar bead, gold zardosi, இந்த மாதிரி நம்ம கோல்டாக பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ப்ளவுஸில் ஒர்க் அவுட் பண்ணும்போது சாரீ கலரை ப்ளவுஸ் கலரை மேட்ச் பண்ணி சுகர் பீட்ஸ் வந்து நம்ம இப்போ லீஃபில் சுகர் பீட்ஸ் போடுறோம். இதில் வந்து கோல்டு சுகர் பீட் ஒரு லைன் போட்டிங்கன்னா கலர் சுகர் பீட் இன்னொரு லைன் போடலாம். அப்போ பார்க்க நல்லாயிருக்கும். சர்தோசியில் வந்து கோல்டுக்கு பதிலாக நீங்கள் வந்து சில்வர் கலர் யூஸ் பண்ணலாம். உங்களோட சாரீ கலரை மேட்ச் பண்ணி கலர் கான்ட்ராஸ்டாக போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். பீட்ஸும் அதே மாதிரி தான். அதாவது ஃபோர் எம்எம் மோத்தி பீடுக்கு பதிலாக பேர்ல் பீட் கொடுத்தீங்க அப்படின்னாலும் இன்னும் நல்லாயிருக்கும். அதாவது கான்செப்ட் இதுதான். உங்களோட நீடுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒவ்வொரு லீஃபோட சென்டரில் வந்து லாங் ஃப்ரெஞ்ச் not வந்து போட போகிறோம். கீழேருந்து நீடில் எடுத்து ஒரு ரெண்டு ரொட்டேஷன் கொடுத்து லெஃப்ட் ஹேண்டில் த்ரெட்டை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு கீழே உள்ள த்ரெட்டை இழுத்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் not வந்து கிடச்சிரும். பாருங்கள், இப்போ லீஃபோட லாஸ்ட் எட்ஜிலேருந்து நீடியில் வெளியே எடுத்துட்டேன். ஒரு ரொட்டேஷன் அல்லது ரெண்டு ரொட்டேஷன் பண்ணிவிட்டு கடைசியாக நமக்கு கேப் எங்கே இருக்கோ லீஃபில் அந்த இடத்துல வந்து நாட் வார மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். சென்டரில் ஒரு குட்டி ஃப்ளார் வந்து வச்சுருக்கேன். சென்டரில் சக்கரி வச்சு சக்கரி மேலே ஜர்கான் பேஸ்ட் பண்ணி ஃப்ரீ ஹேண்டில் ஒரு குட்டி ஃப்ளார் வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம லோடு யூஸ் பண்ணி தான் அந்த ஃப்ளாரை வந்து ஃபில் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சைடு லீஃப்லாம் ட்ரா பண்ணோம்ல, அதில் வந்து இந்த ஃப்ளாரில் யூஸ் பண்ண அந்த குட்டி மோட்டிஃப் வந்து சைடு போட்டிருக்கேன். அதில் வந்து two mm plus sugar bead use பண்ணி போட்டிருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லித்தரேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நீடில் டூ எம்எம் சுகர் பீட் இந்த மாதிரி மாற்றி மாற்றி எடுத்திருக்கேன். இப்போது லீஃபோட ஒரு சைடில் இருந்து பேக் செயின் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு சுகர் பீட் டூ எம்எம் இந்த மாதிரி நம்ம வந்து லாக் பண்ணி என் நாட் போட போகிறோம். தனித்தனியாக என் நாட் பண்ணணும். லீஃப் பக்கத்துலேயே ஒட்டி நம்ம போட போகிறோம். ஒரு பேக் செயின் போட்டுருங்க. முதல்ல பேக் செயின் போட்டுட்டு ஒரு சுகர் பீட் ஒரு மோத்தி பீட் இந்த மாதிரி கொடுத்துட்டு லாங் ஸ்டிச் சாரி லாக் போட்டு அதுக்கப்புறமா என் நாட் போட்டுடலாம். நம்ம ஆல்ரெடி படித்த மாதிரி பீடை வந்து கவர் பண்ணியும் நம்ம போடலாம். அதுவும் கூட நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி எல்லா லீஃபுக்குமே நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இந்த ஃப்ளார் வந்து எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். எம்போஸ்ட்டுக்கு வந்து குட்டி zardosi கொடுத்துருக்கேன். ஃப்ளாரோட ஓரத்துலேருந்தும் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை சென்டர்லேருந்தும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஃப்ளாரோட ஷேப்க்கு தகுந்த மாதிரி கரெக்டாக zardosi கட் பண்ணி வச்சு அந்த ஷேப் ஃபுல்லாகவுமே ஃபில் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இந்த டிசைனை வந்து ஒரு ப்ளவுஸில் வந்து செக்டு ஷேப் வந்து ட்ரா பண்ணி அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு அந்த செக்டு ஷேப் வந்து எப்படி போடணும் அப்படிங்கிற டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நான் உங்களுக்கு Tracing ஷீட்டில் வந்து ஸ்லீவ் மார்க் பண்ணி இந்த செக்டு வந்து எப்படி கரெக்டாக போடுறது அப்படிங்கிறதும் நான் சொல்லித்தரேன். இந்த ஃப்ளாரில் வந்து நான் ஜஸ்ட் பென்னால் ட்ரா பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபில் பண்ணி முடித்ததும் நான் சரி கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். உங்களுக்கு வந்து இன்னும் நம்ம கரெக்டாக போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெளியே வந்து முதல்ல சரியால் அந்த ஃப்ளார் ஷேப் ட்ரா பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஃபில் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்லா நீட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். அவுட்டர் லைனில் வந்து ஜரி த்ரெட் போட்டுருங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும். வீடியோ மட்டும் பார்க்கக்கூடாது, ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட ஆன்லைன் கோர்ஸில் ஜாயின் பண்ண விரும்புறீங்கன்னா மேலே தெரிகிற WhatsApp நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோர் மந்த் டியூரேஷன் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ட்ரிபிள் நைனுக்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன். எல்லாரும் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த அமௌண்ட்டில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். மெட்டீரியல் கிட்டும் நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கிளாஸில் மீட் பண்ணலாம். Thank you.